ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Maanbumigu Parai படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Leo Sivakumar, Gayathri rema தான் இந்த படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது எஸ் விஜய் சுகுமார். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது Thenisai Thendral Deva. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது சுபா அண்ட் சுரேஷ் ராம். ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். வெற்றியா நடிச்சிருக்க லியோ சிவகுமார் அப்புறம் எழிலா நடிச்சிருக்க ஆர்யான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பறைன்ற ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க தெரியும். இவங்க இதுக்காக ஒரு ரூலும் செட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த பறையை துக்க வீட்லையும் கோவில்களையும் வாசிக்க கூடாதுன்றது தான். இவங்களோட எய்ம் என்னன்னா, இந்த பறையை பத்தி மற்றவங்களுக்கு தெரிய வைக்கணும். இதுக்கு நடுவுல வெற்றி காயத்ரியை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸோட இந்த ஜேர்னில நிறைய தடங்கள் வருது. ஒரு சிலவங்களுக்கு இவங்களோட வளர்ச்சி சுத்தமா பிடிக்கல. அப்படி வெற்றியும் எழிலும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்க, இந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்தாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்துல பறையோட ட்ரெடிஷ்னல் பேக்ரவுண்டை ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. இந்த பறை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. மக்களுக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். படத்துல நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது ஆர்யான் அண்ட் லியோட ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருந்தது. டைரக்டர் சொல்ல வர மெசேஜை இவங்க ரெண்டு பேரும் அழகா இந்த படத்துல எடுத்துட்டு வந்திருக்காங்க. காயத்ரியோட நடிப்பும் நல்லா இருந்தது. முக்கியமா செகண்ட் ஹாஃப்ல தான் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் அதிரடியா இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல கதைக்களம் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.